Matha Gaja Raja திரைப்படம் எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். tamil சினிமாவில் ஒரு படம் கிடப்பிலிருந்து அஞ்சு ஆறு வருஷம் தள்ளி வந்ததை பார்த்துருப்போம். ஆனால் விஷால் நடிப்பில் சுந்தர்சி இயக்கத்தில் பதிமூணு வருஷம் கிடப்பில் இருந்து வந்த Matha Gaja Raja ரிலீஸ் ஆயிட்டு செம்மையாக போயிட்டு இருக்கு பாருங்க. ஆக்சுவலி இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஷால் அவருடைய மூன்று நண்பர்கள் சந்தானம், சடகோபன் ரமேஷ், நிதின் சத்யா தன் பள்ளி வாத்தியாரோட மகளோட திருமணத்தில் இவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க. அங்கே அவங்க செம்ம கலாட்டை ஜாலியாக ஃபன் பண்ணி பொழுத கழிக்கிறாங்க. அப்போ சந்தானம் தன்னுடைய மனைவியை கூடிய சீக்கிரத்தில் விவாகரத்து செய்ய போறாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு விஷால் அந்த பிரச்சனையை சரி பண்ணி வைக்கிறாரு. அதே நேரத்தில் சடகோபன் ரமேஷ், நிதின் சத்யா ரெண்டு பேருமே அவங்க தொழிலில் தொழிலதிபர் சோனு சூட்டுவால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உடனே நண்பர்கள் பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையா நினைச்சுக்கிட்டு சோனு சூட்டை எதிர்க்க விஷால் கிளம்புறாரு. சோனு சூட் பணப்பலம் முன்னாடி விஷால் தன்னுடைய நண்பர்கள் பிரச்சனையை தீர்த்தாரா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. படத்தை பற்றி பார்த்தோன்னு சொன்னால், tamil சினிமாவில் பல வருடங்கள் கழித்து வரும் படம்னாலே ஓடாது என்ற எண்ணம் எல்லார்கிட்டையும் இருக்கும். இதில் வரலாறு போன்ற ஒரு சில படங்களே தப்பிச்சிருக்கு. அந்த வகையில் மதகஜ ராஜாவும் தப்பிச்சிருக்கு. அதுலேயும் பாருங்களேன், பதிமூணு வருஷம் கழித்து இந்த படம் வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹிட்டு இப்போ கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். விஷால் தன் பீக் டைமில் இருந்த லுக், மேனரிசம், நடனம், ஸ்டண்ட் என எல்லாத்துலேயுமே பட்டையை கிளப்பியிருக்காரு. இதே ரூட்டில் அவர் கண்டினியூ பண்ணி வந்திருந்தாருன்னா இன்றைக்கி அவர் டாப் லெவலில் இருந்திருக்கலாம். அதெல்லாம் விட சந்தானம் எப்படி இருந்த மனுஷன், அதை விட எப்படி சிரிக்க வச்ச மனுஷன்ட்டு இந்த படத்தின் மூலமா நம்மளால் பார்க்க முடியுது. எல்லா இடத்துலையுமே வந்து அவர் தூள் கிளப்பி இருக்கிறாரு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஆக்ஷன் என கொஞ்சம் தொய்வாகிற இடத்துலையும் கூட இவர் என்ட்ரி கொடுத்து அந்த இடத்துலலாம் சரி பண்ணி வச்சிருக்கிறாரு. மனோபாலா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருந்திருப்பார், அதில் அவ்வளோ அட்ராசிட்டி பண்ணியிருக்கிறார். கண்டிப்பாக தேட்டரே விழுந்து விழுந்து சிரிக்குன்றதில் உறுதிங்க. ஆனால் சுந்தர்சி படம்னாலே கொஞ்சம் கிளாமர் இருக்கும் தானே, அதில் தான் நம்மளுடைய அஞ்சலியும் வரலட்சுமியும் மாறி இருக்கிறாங்க. கிளாமர்லாம் கொஞ்சம் எல்லை மீறி இருக்குது. அப்போது இருந்த ரசிகர்கள் மனநிலை இப்போது இருக்குமான்றது தெரியல பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கிற வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒளிப்பதிவு இந்த ட்ரெண்டுக்கு ஏற்றாற் போல் மேட்ச் பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம். அதுலேயும் பழைய ஃபோன் கால் எல்லாம் படத்தில் வருது, செம்ம நாஸ்டாலஜியாக தான் இருக்குது. பட் ஓகேன்னு சொல்லலாம். விஜய் ஆண்டனி இசையில் பாடல்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. சுந்தர்சி அவர் யாருன்றதை மறுபடியும் வந்து இந்த இடத்துல ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாருனே சொல்லலாம். ஸோ டோட்டலி பதிமூணு வருஷம் கழித்து வந்தாலும் நல்ல கமர்ஷியல் சினிமா வெற்றியை தடுக்க முடியாது அப்படின்றதுக்கு Matha Gaja Raja ஒரு நல்ல உதாரணம். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக தான் வந்திருக்கு.